மீதமான இட்லி மாவு அப்படி இல்லைன்னா சாதம் இருந்தால் போதுங்க. ஒன்றரை கப் சாதத்துக்கு தாராளமாக நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான டிஃபன் ரெசிபி பண்ணலாம். ஆப்பம் தேங்காய் பால். Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக நம்ம எப்பயுமே இட்லி மாவு அரைக்கிறோன்னா கண்டிப்பாக மறுநாள் ஒரு கப் அல்லது ரெண்டு கப் அளவு மாவு மிஞ்சும் இல்லையா, அந்த மாதிரி ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மாவாக இட்லி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு இருக்கட்டும். அரை கப் அளவு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா ஃபைனாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட மதியம் வடித்த சாதம் இருந்தால் ஒன்றரை கப் சாதம் சேர்த்துக்கோங்க. இது கட்டோரி சைஸ் தான். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்து நல்லா ஃபைனாக அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்த்தே நல்லா ஃபைனாக அடித்து எடுத்துக்கலாம். இது கூட எடுத்து வச்ச இட்லி மாவை சேர்த்துக்கோங்க. இது சரியாக நானூறு எம்எல் இருக்கும். அதாவது இரநூறு எம்எல் கப்பில் ரெண்டு கப் அளவு சேர்த்துருக்கேன். இதை அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒன் டைம் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கூட நல்லா பிளெண்ட் பண்ணி ஸ்மூத் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நல்லா அடித்து எடுத்தாச்சு. Batter ready. இதை நீங்கள் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் ஊற்றி சர்வ் பண்ணலாம். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விடுறேன். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா கம்பைன் ஆகி ஆப்பம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த சின்ன கட்டுரையில் ஒன்றரை கப் சாதம், ஒரு நாலஞ்சு கப் இட்லி மாவு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் மாவு ரெடி பண்ணலாம். இதை நீங்கள் தாராளமாக மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாம். மிக்சியில் மாவு அடித்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கலாம், பட் ரொம்ப லிக்விடாக மாற்றிடாதீங்க, ஆப்பம் சரியாக வராது. ஹாஃப் அன் ஹவர் மாவு ஊறட்டும். மாவு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ஆப்பக்கள் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறமா ஒன்றரை கரண்டி மாவை இதே மாதிரி வார்த்துட்டு சுழட்டி விடுங்க. மூடி போட்டு மூடி எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அதே சமயத்தில் அழகாக எலும்பி வரும். நீங்கள் ஈஸியாக ஸ்பூன் யூஸ் பண்ணியே இதே மாதிரி ஆப்பம் எடுத்துடலாம். பாருங்கள், இன்னொரு ஆப்பம் ஊற்றிருக்கேன். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்திருக்கு சைட் ஃபுல்லாகவே. கையிலே எடுக்கிறதுக்கு அலாதே வருது பாருங்கள். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு மாதிரி தான் இந்த ரெசிபியும் இருக்கும். நம்ம யூஸ் பண்ண எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே ஃப்ரெஷ்ஷு தான். பெரியவங்களுக்கு ஒயிட் ஆப்பம் ஊற்றியாச்சு. வீட்டில் இருக்க குட்டீஸ் வந்து ஸ்வீட் ஆப்பம் கேட்டாங்க. அதனால் அரை கப் வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டாக வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து வச்சுருக்கிற ஆப்ப மாவில் சேர்த்துக்கிறேன். மறந்துடாதீங்க, வெல்லம் கரைக்கிற தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கணும்.
அப்போ தான் உங்களுக்கு ஆப்பம் வந்து வார்க்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். ஸோ பெரியவங்களுக்கு ஒயிட் ஆப்பம், குட்டீஸ்க்கு ஸ்வீட் ஆப்பம் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த மாதிரி நீங்கள் ரீயூஸ் பண்ணுற பேட்டரும் சரி சாப்பாடும் சரி கண்டிப்பாக ஓரளவுக்காவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ரொம்ப பழைய மாவையோ பழைய சாதத்தையோ யூஸ் பண்ணாதீங்க. ரெசிபியும் நல்லா வராது, உடம்புக்கும் கெடுதி. ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிற வந்து ஒரு நாள் பழைய மாவு தான், சாதம் கூட ஃப்ரெஷ்ஷாக வடிச்சது தான். ஸோ ரெசிபி ரொம்ப நல்லா வரும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலுக்கு சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.